அன்பர்களுக்கு வணக்கம். நான் திருவள்ளூர் பிரத்யங்கிராதேவி சக்தி பீடத்திலேருந்து பேசுகிறேன். நமது ஆலயத்தில் 22வது வருஷம் பிரத்யங்கிராதேவிக்கு தீமிதி திருவிழா ஆனி பிரம்மோற்சவம் மிக விமரிசையாக ஜூன் மாதம் 21லேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் 10 நாள் பிரம்மோற்சவம் விசேஷமாக நடக்கிறதுக்கு அம்பாளுடைய அனுகிரகத்தினால ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 21ஆம் தேதி அம்பாளுக்கு கொடியேற்றி காப்பு கட்டி விசேஷ தினமும் அம்பாளுக்கு விசேஷ அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி கடைசி 3 நாள் 28, 29, 30, 28ஆம் தேதி அம்மனுக்கு பால் குட அபிஷேகம், சாயங்காலம் விளக்கு பூஜை இருக்குது. விளக்கு அந்த பால் குட அபிஷேகம் வந்து தீராத மனவேதனை இருக்கிறவங்க, மனக்குழப்பம், கஷ்டம், வேதனை, சஞ்சலம், நேரம் சரியில்லாதவங்க இந்த 10 நாள் விரதம் இருந்து அம்பாளுக்கு அந்த பால் குட அபிஷேகத்தில் கலந்து பால் குட அபிஷேகம் பண்ணும்போது உங்கள் குறையெல்லாம் தீரும். சாயங்காலம் அன்றைக்கி சாயங்காலமே திருவிளக்கு பூஜை இருக்குது. திருவிளக்கு பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து வறுமை, பண கஷ்டத்துக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதனால் வந்து பெண்கள் எல்லாரும் அவசியம் அந்த விளக்கு பூஜையில் கலந்துக்குங்க. இரண்டாவது நாள் 29ஆம் தேதி சனிக்கிழமை விரதம் இருந்து மாலை அணிந்த விரதம் இருந்த பக்தர்கள் மட்டும்தான் நமது ஆலயத்தில் வந்து தீச்சட்டி எடுக்கிறதுக்கு, தீமிதி எடுக்கிறதுக்கு அனுமதி. அவங்க வந்து நாளைக்கு என்ன 10ஆம் தேதி 21 நாள் விரதம் இருக்கணும். மாலை நாளைக்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் 20ஆம் தேதி மாலை போட்டு 11 நாள் விரதம் இருந்து மாலை போட்டு தான் நம்ம ஆலயத்தில் வந்து தீச்சட்டி எடுக்கிறவங்களும் அக்னி சட்டி எடுக்கிறவங்களும் கலந்து தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றுவாங்க. இதனால் வந்து நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற கர்ம வினைகள் நீங்கி நற்பலன்கள் நிறைய கிடைக்கும். அம்பாளுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கும். பக்தர்கள் எல்லோரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது, அம்பாள் இந்த விசேஷ நேரத்தில் வந்து தரிசனம் பண்ணி அவருடைய ஆசீர்வாதம் வாங்கினாலே பரிபூர்ண நன்மைகள் கிடைக்கும். எல்லா ஆசீர்வாதமும், எல்லா வளமும், எல்லா செல்வமும் கிடைக்கும். அதனால் இந்த திருவிழாவில் கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்குங்க. கடைசி 3 நாள் அந்த விசேஷ பூஜையில் கலந்து உங்களுடைய மனக்குறையெல்லாம் தீர்த்துக்குங்க. அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லாருக்குமே கிடைக்கும். எல்லாரும் கலந்து அம்மனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அவசியம் வாங்க. நன்றி, வணக்கம்.